அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். சிரமத்திற்கு பின் வசதியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். திருக்குர்ஆன் அத்-தலாக் அறுபத்து ஐந்தாவது அத்தியாயம் ஏழாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நமக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட சிரமங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன என்று கவலைப்படக்கூடிய நிலையை அனுபவ ரீதியாக நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, உடலால் வேறு பல நெருக்கடிகளால் யாரெல்லாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் அப்படியே விட்டுவிட மாட்டான். மாறாக அந்த சிரமங்களிலிருந்து அவர்களை மீட்டு அவர்கள் நிம்மதி பெறுவதற்கான ஏற்பாட்டையும் அல்லாஹ் செய்து கொடுப்பான் என்பதையே சிரமத்திற்கு பிறகு அல்லாஹ் உங்களுக்கு வசதியை ஏற்படுத்தி தருவதாக வாக்களிக்கின்றான். அல்லாஹுவை உறுதியாக நம்புவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.